பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவினுடைய வர்த்தக தலைநகராக விளங்குகின்ற நியூயார்க் நகரத்தினுடைய மேயராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சோரன் மம்தானி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அமெரிக்காவிலே நியூயார்க்கில் வாழுகின்ற ஒரு இந்தியர் கூட அவருக்கு வாக்களிக்கவில்லை. அதாவது இஸ்லாமியர்களை தவிர அல்லது கிறிஸ்தவர்களை தவிர, கிறிஸ்தவ இந்தியர்கள் இஸ்லாமிய இந்தியர்களை தவிர வேறு யாரும் பரவலாக அதிகமாக இருக்கின்ற இந்தியர்கள் வாக்களிக்கவில்லை. இருந்தாலும் அனைத்து மக்களின் வாக்குகளையும் பெற்று 51% மேல் பெற்று வெற்றியடைந்து மோடிக்கும் மோடி நண்பர் ட்ரம்புக்கும் முகத்திலே கரியை பூசியிருக்கிறார் நம்முடைய மம்தானி. அதை விட மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை அவர் நிகழ்த்தி இருக்கிறார். அது என்னன்னா, வெற்றி பெற்றவுடன் பதவியேற்கின்ற அந்த நிகழ்ச்சியில் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அந்த சுதந்திரம் அடைந்த நள்ளிரவில் சுதந்திரம் அடைந்த பொழுது ஜவஹர்லால் நேரு அவர்கள் பேசிய உலக புகழ்பெற்ற அந்த பேச்சை பேசி அதை கோட் பண்ணி டீகோட் பண்ணி காட்டி அதை பேசி திருப்பி பேசி தன்னை தொலைபேசி தன்னை டிவியில் செல்போன்களிலெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பல நூறு கோடி மக்களுடைய செல்போனுக்கு டிவிக்கெல்லாம் ஜவஹர்லால் நேரு அவர்களை கொண்டு சேர்த்திருக்கிறார். எந்த ஜவஹர்லால் நேருவை பார்த்து இங்கே டீ கிளாஸ் கழுவுனாலும் வந்து திட்டுகிறாரோ, குறை சொல்லுகிறாரோ, அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கிறாரோ, அந்த ஜவஹர்லால் நேருவை நியூயார்க் நகரின் மத்தியில் உச்சியில் நின்று கொண்டு உலகின் மாபெரும் ஜனநாயக நாடான உலகின் நாகரீகத்தில் முன்னோடியாக இருக்கின்ற உலக மக்களுக்கு நாகரிக தொட்டிலாக இன்றைய காலவண்ணத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அமெரிக்காவின் உச்சியிலே நின்று கொண்டு அந்த தலைநகரான வர்த்தக தலைநகரான நியூயார்க்கில் நின்று கொண்டு சொல்லுகிறார், நேருவை உலக மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறார். உன்னைய கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு யார் இருக்கிறது? இல்லை, யார் இருக்கிறது? பூசிட்டாரா நல்லா கரிய நெத்தியில. அருமையா பேசியிருக்கிறார். நேரு சுதந்திரம் அடைந்த பொழுது நாம் அதை எண்ணி பார்க்க வேண்டும். பிரிட்டிஷ்காரர்கள் விட்டு விட்டு சென்ற பொழுது இந்தியாவில் அன்றைக்கு இருந்த எலக்ட்ரிசிட்டி 2000 லட்சம் மெகாவாட், இன்றைக்கு 1 லட்சத்துக்கு மேலே இருக்குது. 1 லட்சம் மெகாவாட்டுக்கு மேலே பயன்படுது. அன்றைக்கு இந்தியாவினுடைய உற்பத்தி, எலக்ட்ரிக்கல் உற்பத்தி 2500 மெகாவாட் தான்.
பெரும்பாலும் ரேடியோ அதில் பேட்டரி போட்டு தான் பயன்படுத்துகிறாங்க. நாடு முழுவதும் மின்சாரம் இல்லை, கரண்ட் இல்லை. இருந்தாலும் நேரு அவர்கள் பேசியதை முடிந்தவரை நகர்ப்புறங்களில் கிராமப்புறங்களில் ரேடியோ வைத்திருந்தவர்கள் கேட்க முடிந்தது, அவ்வளவுதான். நள்ளிரவில் மக்கள் வெடி வெடித்து கொண்டாடினார்கள், வேட்டு போட்டு கொண்டாடினார்கள், பறை இசைத்தார்கள், நாதசுரத்தை முழங்கினார்கள். அப்படி என்ன பேசினார் என்றால், அவர் பேசியது ட்ரைஸ்ட் வித் டெஸ்டினி, விதியோடு ஓர் உடன்படிக்கை. அது அந்த தக்கோர் நிலைத்தல் அப்படிங்கிறதுலேருந்து வரும். தக்கோர் நிலைத்தல், சர்வைவல் ஆஃப் the fittest. இந்த இயற்கை விதிக்கு பொருந்துபவர்கள் தான் நிலைக்கும், இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆனால் எங்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்று எங்களுக்கு தெரியாது. அந்த தகுதியை பெறும் வரை விதியை எங்களை அழித்து விடாதே என்பதுதான் அவர் கேட்டுக்கொண்ட அந்த ட்ரைஸ்ட் வித் டெஸ்டினுடைய அர்த்தம். விதியோடு ஓர் உடன்படிக்கை, எங்களை அழித்து விடாதே, விதியை அழித்து விடாதே. அதே போல அடுத்து சொல்லுகிறார் அவர், உலகம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்தியா விழித்துக் கொள்ளுகிறது என்றார். பழைய சம்பிரதாயங்களிலிருந்து, பழைய நூற்றாண்டுகளிலிருந்து ஒரு புதிய யுகத்திற்குள் நாட்டை அழைத்துச் செல்வோம், இட்டுச் செல்வோம் என்று சொன்னார். அதைத்தான் சொல்லியிருக்கிறார். பழைய நியூயார்க்கிலிருந்து புது யுகத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வேன் என்று மம்தானி குறிப்பிட்டார். நேருவையும் குறிப்பிட்டு அப்படி குறிப்பிட்டார். இந்த மம்தானியினுடைய தாயார் மீரா நய்யார், அந்த அம்மாவுடைய பெயர். காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் மீரா நய்யார். அவருடைய தந்தையார் தான் இஸ்லாமியர். ஆனால் இவர் எந்த ஒரு மதத்தையும் தழுவவில்லை. மத நம்பிக்கைகளை புறக்கணித்துவிட்டு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மம்தானி. அவர் எடுத்து வைத்த, அவர் தன்னை அடித்தட்டு மக்களோடு இணைத்துக் கொண்டாருங்க. வக்கீலுக்கு படித்து வக்கீல் தொழில் செய்து கொண்டிருக்கிறார். இந்த வாடகை கொடுக்க முடியாம கஷ்டப்படுறாங்கல்ல, நியூயார்க் நகரத்தில் கருப்பின மக்கள் நிறைய, அவங்களுடைய எண்ணிக்கை அதிகம். நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் வாடகை கொடுக்க முடியாது. ஒரு ரூமுக்குள்ள ஒரு குடும்பம் இருக்கும். நம்ம இங்கே மாதிரி ஒன்று குடித்தனம்லாம் நிறைய. அந்த வாடகை பிரச்சனைக்கு கோர்ட்டுகளுக்கு போகும்போது இலவசமாக அவர் ஆஜராகிறது. ஏழ்மைனா வறுமைனா கொஞ்சம் நஞ்ச வறுமை இல்லை. குப்பை தொட்டியில் கிடக்கிற பிரெட்டை கூட எடுத்து திங்கிற சூழ்நிலையில நிறைய ஆப்ரோ அமெரிக்கர்கள் இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கெல்லாம் வீடு கட்டி 2 லட்சம் வீடு கட்டி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர்களை பற்றி சிந்திக்கிறார், அவர்களோடு இருக்கிறார். அவர்களுடைய துன்ப துயரங்களை பகிர்ந்து கொண்டு அவர்களுக்காக பேசியதால் இன்றைக்கு மக்கள், அடித்தட்டு மக்களும் நடுத்தர மக்களும் அவரை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். இதுதான் அமெரிக்க அரசியல் நடந்தது. அதே சமயம் மோடி என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்றார்ல ட்ரம்ப், அவர் சொன்னார், நியூயார்க்குக்கு நிதி தரமாட்டேன், மம்தானியை தேர்ந்தெடுத்தால் நிதி தரமாட்டேன், நிதி கிடையாதுன்னாரு. உன் நிதியே தேவையில்லைன்ட்டா மக்கள். 51% வாக்குகளுக்கு மேல் பெற்று நம்முடைய மம்தானி வெற்றி அடைந்திருக்கிறார். தன்னை ஒரு தீவிர இடதுசாரி சோசலிஸ்ட் என்று சொல்லுகிறார். அதாவது மென்மையான கம்யூனிஸ்ட். அமெரிக்கர்களை கனவிலும் பயமுறுத்துகின்ற கம்யூனிசம். கம்யூனிசம் என்றால் அமெரிக்க ஆளும் வர்க்கத்துக்கு பிடிக்காது. நிறைய உள்ள இருக்காங்க கம்யூனிஸ்டுகள் சாதாரண மக்களாக. அவர்களுக்கெல்லாம் பிடிக்காத ஒரு கம்யூனிஸ்ட் வந்திருக்கிறார். கம்யூனிஸ்டர்களுக்கு எதிராக பின்னப்பட்டிருந்த மிகப்பெரிய தடுப்பு வேலியை, தடுப்புச் சுவரை ஜெர்மனியை ரெண்டா பிரித்து கண்ணுக்கு தெரிகின்ற தடுப்புச் சுவரை கட்டியிருந்தார்கள். ஆனால் அமெரிக்காவில் கம்யூனிசத்துக்கு எதிராக மிகப்பெரிய தடுப்புச் சுவர் உண்டு. அது கண்ணுக்கு தெரியாது. அந்த கண்ணுக்கு தெரியாத தடுப்புச் சுவரை தடுத்து உடைத்து கொண்டு உள்ளே நுழைந்து விட்டார் ஒரு கம்யூனிஸ்ட். அவர்தான் நம்முடைய மம்தானி. இந்த மம்தானியை தோற்கடிக்கிறதுக்கு நம்முடைய சங்கி கூட்டம் என்ன தெரியுமா வேலை செஞ்சிச்சு? எவ்வளவு பண்ணாங்க. ஆனால் வெளியில வர மாட்டாங்க. இல்லை, இவங்க வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க சார். தங்களால் முடிந்த காரியம் யாகம் செய்வது, வேள்விகள் செய்வது என்று இங்கிருந்து வாத்தியார்கள், அதாவது அந்த வேத விற்பனர்களை எல்லாம் விசா கொடுத்து அழைத்து சென்று, சுற்றுலா விசாவில் அழைத்து சென்று அங்கே பாஜக RSS தூண்டுதலின் பேரில் மம்தானியினுடைய புகைப்படத்தை இந்த வேள்வி யாக குண்டத்தில் போட்டு எரிச்சு இவன் தோக்கணும் அப்படின்னு சொல்லி பல மணி நேரங்கள் யாகங்கள் வேள்விகள் நடத்தி இருக்கிறார்கள் அங்கே இருக்கிற இந்திய வம்சாவளியினர். அதாவது RSS சங்கி கூட்டத்திற்கு ஆதரவளித்துக் கொண்டு அங்கே RSS ஆக இருக்கின்ற பெரும்பான்மை இந்து சமூகம், இந்திய வம்சாவளியினர், குறிப்பாக குஜராத்திகள், பஞ்சாபிகள் இல்லை. பஞ்சாபிகள் வாக்களித்திருக்கிறார்கள் மம்தானி. பஞ்சாபிகள் இல்லை, நியூயார்க்கில் பஞ்சாபிகள் பெரும்பாலும் கிடையாது. இந்த குஜராத்திகள் தான் அது அதிகம் உண்டு. இவர்கள் யாருமே நம்முடைய மம்தானிக்கு வாக்களிக்கவில்லை. இருந்தாலும் இவர்களெல்லாம் எதிர்க்கிறார்கள் என்பதால், இந்திய சமூகம் எதிராக இருக்கிறது என்பதால் பிற சமூகங்கள் ஒன்றிணைந்து இன்றைக்கு இந்தியனே வெளியே போங்கிறேன், ஆனால் ஒரு இந்தியரை ஜெயிக்க வைக்கிறேன். ஏன்? இந்திய சங்கிகளே வெளியே போகணும்னு சொல்றேன். அவன் வேற ஒன்றும் சொல்லல. இந்திய சங்கி பயல்க வெளியே போடா, இந்திய கம்யூனிஸ்டுகள் உள்ளவாடா, இந்திய சோசியலிஸ்டுகள் இங்கே இருடா, எங்களுக்கு தலைமை தாங்கிறான்னு சொல்லிட்டான்.
ஆக இந்தியர்களுடைய வாக்குகள் எதையுமே வாங்காமல் இன்றைக்கு மாபெரும் வெற்றியடைந்திருக்கிறார் மம்தானி. விரைவில் அவர் ராகுல் காந்தியை சந்திப்பாரா என்பதை ஆவலோடு நாம் எதிர்பார்க்கிறோம். ட்ரம்பை சந்திக்கின்ற பொழுது நிச்சயம் அவர் அமெரிக்க அதிபரை சந்திப்பார். சந்திக்கின்ற பொழுது நிச்சயம் நேரு எழுதிய நேரு பற்றிய புத்தகங்களையும் இந்திரா காந்தி போன்றவர்கள், நேரு போன்றவர்கள் எழுதிய புத்தகங்களை ட்ரம்புக்கு பரிசாக கொடுக்கணும். புராண புருடாக்களை விட்டுக்கொண்டு பொய் பேசிக்கொண்டு அடுத்தவர் வாக்குகளை திருடிக்கொண்டு வாக்குரிமையை பறித்து கொண்டிருக்கின்ற கேவலமான மட்டராகமான ஒரு மனிதரை தன்னுடைய நண்பர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ட்ரம்ப் இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கிட்ட பேசினதும் இல்லை. அந்த ட்ரம்ப் ஒரு வாழ்த்து, பிறந்த நாள் வாழ்த்து சொன்னதும் இல்லை. வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராகினதுக்கு ஒரு வாழ்த்துன்னு சொல்லலை. அத்தகைய கேவலமான ட்ரம்புக்கு நன்றாக கரியை பூசி இருக்கிறார் மம்தானி. வாழ்க மம்தானி. மம்தானியினுடைய வெற்றிக்கு வாழ்த்துவோம். தொடர்ந்து அவரை கண்காணித்துக் கொண்டிருப்போம். தொடர்ந்து அவர் தன்னுடைய வாக்குறுதிகளிலே வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.